நிலவும் சூரியனும் மற்றும் இந்த பூமியும் உருவாகி நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சு. மொத்த சூரிய குடும்பமுமே வெறும் வாயுவாகவும் தூசியாகவும் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இந்த தூசிகளும் வாயுக்களும் ஈர்ப்பு விசையால் ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இறுக்கம் தாங்காம வெடிச்சிடுச்சு. இதுக்கு சூப்பர் நோவா பெருவெடிப்புன்னு பேரு. இந்த பெரிய வெடிப்புனால பெரிய அளவுல வெப்பமும் வெளிச்சமும் உருவானுச்சு. இந்த வெப்பம் தான் இன்னும் ஆறாம சூரியனா சுத்திக்கிட்டு இருக்குது. ஆரிய பகுதிகள் தான் கோள்களா சுத்திக்கிட்டு இருக்குது. இப்படி சூரியனும் கோள்களும் உருவாகியது போக அங்கங்கே மிஞ்சியிருந்த பகுதிகள் சிறு சிறு கற்களாக உருவானுச்சு. வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் தெரிஞ்சுக்கோ வலையொலி. இந்த கற்களுக்கு விண்கற்கள்னு பேரு. இதை சிறு கோள்னு தமிழில் சொல்லலாம். இதை பற்றி சூரியனும் நிலவும் தோன்றிய வரலாறுன்னு நாம் தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதை தவறாமல் போய் பாருங்கள். அதை நீங்கள் இந்த காணொலியில் கொடுத்திருக்கிற இணைப்பை தொட்டு பார்க்கலாம். இந்த விண்கற்கள் கூழாங்கல் அளவுல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பெருசாக இருக்கும். இப்படிப்பட்ட விண்கற்கள் செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்துக்கும் நடுவில் கோடிக்கணக்கில் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துக்கு விண்கல் பட்டை, அதாவது ஆங்கிலத்தில் asteroid பெல்ட்னு பேர். ஒரு கிலோமீட்டர் முதல் ஆயிரம் கிலோமீட்டர் நீளம் உள்ள விண்கற்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கு மேலே இந்த விண்கல் பட்டையில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா கணிச்சிருக்காங்க. ஒரு கிலோமீட்டருக்கும் சிறிய அளவிலான விண்கற்கள் பல கோடிகளில் இருக்கும். இந்த மாதிரி விண்கற்கள் அதிக அளவில் சூரியனுக்கு அருகிலேயும் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. சூரியனுக்கு பக்கத்தில் சுற்றிட்டு இருக்க விண்கற்களுக்கு சூரியனுக்கு அருகில் சுற்றும் பொருட்கள்னு பேரு. இதுக்கு ஆங்கிலத்தில் நியர் சன் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு சில விண்கற்கள் அப்பப்போ பூமிக்கு பக்கத்துலையும் வரும். பூமியிலையும் மோதி பேரழிவையும் உண்டாக்குது. மூன்று மில்லிமீட்டர் அளவுல இருந்து மூன்று அடி நீளம் வரைக்கும் உள்ள விண்கற்கள் பூமியோட வளிமண்டலத்தில் தினமும் மோதிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி முதல் மூணு கோடி விண்கற்கள் பூமியோட வளிமண்டலத்தில் தினமும் மோதிக்கிட்டே தான் இருக்குது. பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற காற்றுல இந்த கற்கள் ஒரு வினாடிக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் மோதுது. இது ஒரு மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் வேகம். இந்த அதிக வேகத்தில் எல்லா கற்களும் தீப்பிடிச்சு வான்வெளியிலேயே எரிஞ்சு சாம்பலாயிடுது.
இது நடக்கிறது பூமியோட ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில். இரவு நேரத்தில் நல்ல தொலைநோக்கி வச்சு பார்த்தா பெரிய வானவேடிக்கையாக இருக்கும். சில நேரங்களில் வெறும் கண்ணாலையும் இரவு நேரத்தில் பார்க்கலாம். இப்பெல்லாம் பூமி முழுவதும் செயற்கை வெளிச்சம் இருக்கிறதுனால இதை பார்ப்பது மிகவும் அரிது. இந்த கற்கள் வானத்திலேயே எரிஞ்சு போகிறதுனால இதுக்கு தமிழில் எரி கற்கள்னு பேர். இந்த கற்கள் பெருசாக இருந்துச்சுன்னா எரிஞ்சது போக மிச்சம் பூமியிலையும் வந்து விழும். மிகவும் பெரிய விண்கற்கள் பூமியில மோதுறது மிகவும் அரிதான நிகழ்வு தான். பல லட்சம் வருடங்களுக்கு ஒரு முறை தான் இது நடக்கும். மெக்சிகோ நாட்டில் யுகாடன் தீபகற்பம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் பதினஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய விண்கல் மோதினுச்சு. அந்த விண்கல் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமி மேலே மோதினுச்சு. அதிக வேகத்தில் மோதினதுனால அங்கே இருபது கிலோமீட்டர் ஆழத்துக்கும் இரநூறு கிலோமீட்டர் அகலத்துக்கும் ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டுச்சு. இந்த பள்ளம் இன்னும் அதே அளவில் மெக்சிகோவில் இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இந்த விண்கல் மோதினதுனால கற்களும் பாறைகளும் தூசுகளும் ஆயிரம் கிலோமீட்டர் உயரத்துக்கு தூக்கி எறியப்பட்டுச்சு. இந்த பெரிய விண்கல் மோதினதுனால ஏற்பட்ட புழுதி நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் உயரத்துக்கு மொத்த பூமி பந்தையும் மூடிருச்சு. இந்த புழுதி அடங்க நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சாம். மேலும் அந்த புழுதி சூரிய ஒளி பூமிக்கு வருவதை மொத்தமாக மறைச்சிடுச்சாம். அன்றைய காலத்துல இந்த பூமி முழுவதும் வாழ்ந்துகிட்டு இருந்த டைனோசர்களும் மற்ற உயிர்களும் மொத்தமாக அழிஞ்சிடுச்சு. இந்த பேரழிவுல இருந்து வெகு சில உயிர்கள் தான் தப்பி பிழைச்சிருக்குது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல அறுபது அடி நீளமுள்ள ஒரு விண்கல் பூமியை தாக்குனுச்சு. பத்தாயிரம் டன் எடை கொண்ட இந்த விண்கல் ரஷ்யாவின் செலியாபின்கிற இடத்துல விழுந்துச்சு. இந்த விண்கலோட வேகம் மணிக்கு அறுபதாயிரம் கிலோமீட்டர். நாம மணிக்கு வெறும் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல தான் வண்டியில போறோம். இதனால ஏற்பட்ட அதிர்வால பதினஞ்சாயிரம் மக்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. ஆனா ஒருத்தரும் உயிர் இழக்கல. அட தலை தப்பிடுச்சுன்னு எல்லோரும் நிம்மதி அடைஞ்சாங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சாம். எப்போதுமே வானத்தையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற தொலைநோக்கிகளும் பல விஞ்ஞானிகளும் இதை பார்க்க கூட தவறிட்டாங்க. இது பெரிய ஆச்சரியம்தான். அன்னைக்கு விஞ்ஞானிகள் பல விண்கற்களையும் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த விண்கல் எப்படியோ அவங்க பார்வையிலிருந்து தப்பிச்சிடுச்சு. யானைக்கும் அடி சறுக்கும் தானே. ஆனா பல யானைகளுக்கும் அன்னைக்கு அடி சறுக்கிடுச்சு. யானைன்னு NASA வையும் ஹப்பிள் தொலைநோக்கியையும் தான் இங்க சொல்றேன். கூரை ஏறி கோழியை கூட பிடிக்க முடியலன்னு தான் சொல்லணும். கோள்களையும் நட்சத்திரங்களையும் ஒப்பிடும்போது விண்கற்கள் மிகவும் சிறியது. அதனால இவற்றை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம்தான்.
பூமியை நோக்கி வர்ற விண்கற்களை கண்டுபிடிச்சு விண்கலத்தை அனுப்பி அதை உடைச்சிடலாம்னு சில விஞ்ஞானிகள் யோசனை சொல்றாங்க. யோசனை நல்ல யோசனை தான், ஆனா விண்கலை தான் உடைக்க முடியலைன்னா ஆயிடக்கூடாது.